சிம்ம லக்னத்திற்கு. கன்னி லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. கன்னி லக்னத்திற்கு உபயத்தில் வருகிறார். இரண்டாம் இடம் நல்ல யோகாதிபத்தியத்தை கொடுக்கக்கூடியவர். வாக்கு, தன, குடும்பம், செல்வாக்கு இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பாவம். அதுபோல பாகியத்தை குறிக்கிறது. தடையில்லா பாக்கியம். வாழ்க்கையில் சக வயது உள்ள நபர்களுக்கு என்னென்னலாம் நடக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கிறது இந்த 9ஆம் இடம். ஆன்மீக பயணங்களை கொடுக்கிறது, தந்தையை பற்றி சொல்லுது. அதுபோல தடையில்லாத அத்தனை விதமான பாக்கியங்களும் அங்கு ஒளிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சுக்கிரன் தனித்து இருந்தாலே யோகம், தனித்த சுக்கிரனும் யோகம். கூடுதலாக சனி பகவான், சனி பகவானுடைய தொடர்பு தனித்த சுக்கிரன், தனித்த சுக்கிரன், தனித்த சுக்கிரன் சனி பகவான். பிறகு குரு. ஏன் குருவை சொல்றோம்? எப்பொழுதுமே சுக்கிரனுக்கு ஒரு கிளாரிஃபை, ஏழாம் இடத்தின் வாயிலாக எப்பொழுது நன்மை செய்ய கடமைப்படுகிறாரோ அப்ப பெரும் அதிர்ஷ்டங்களை செய்வார், துணைவரின் மூலியமாக, கூட்டாளிகளின் மூலியமாக. சனி, தனித்த சுக்கிரன், குரு இந்நிலையில் இருக்கும்போது கன்னியிலே பிறந்தவருக்கு சுக்கிரன் லாபத்தை தருகிறார். சுக்கிரனால் நல்ல பலன் கிடைக்குது. கன்னிக்கும் முதலில் சுக்கிரன் வலுப்பெறணும். எந்த லக்னமாக இருந்தாலும் முதலில் சுக்கிரன் வலுப்பெற வேண்டும். எந்த லக்னமானாலும் முதல்ல சுக்கிரன் வலுவற்றே ஆக வேண்டும். அதற்கு பிறகுதான் அவருடைய ஆதிபத்திய கெடுதல், கெட்டதை செய்தாலும் வலுவாக செய்வதற்கும் நல்லதை செய்தாலும் வலுவாக செய்வதற்கும் வலுப்பெற வேண்டும். ஆனா நம்ம இப்ப இந்த வீடியோல நன்மையினுடைய உச்சம் லாபம் என்பதனால சுக்கிரன் கண்டிப்பா வலுப்பெற்று இருந்தே ஆக வேண்டும்.